ஆஹ் எப்பவுமே ஒரு ஒரு தவறை செய்யும் போது அதை சுட்டி காட்டுற விதம் இருக்குது. அந்த விதம்தான் ஆஹ் ஒரு மு- ஒரு மனுஷனுக்கு ஒரு முன்னேற்ற முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நாளைக்கு அவன் எப்படியும் மாட்டிதான், வேற வழி செய்ய இயலாது.
என்ன அப்ப நீங்க இப்படியே சொல்லிட்டு இருந்தா என்னடா அப்ப நாளைக்கு என்னடா சொல்ற? அப்ப வீட்டை வீட்டை இதா என்ன அவ்வளவுதான் வீட்டை சம்பல் ஏதாவது பிளேனை போடுவோம் நம்ம.
ரெண்டு ஒரு நல்ல ஐடியாக்கு அதே செய்வோம்.
என்னடா சம்பல்? அங்கால இங்கால பாடுறா, யாராவது நிக்காங்களாண்டி. எப்படியாவது விஷயத்தை முடிச்சிட்டு தான் போறான் சரியா? இந்தா இதான் கதவு காரணன்ட்டு அந்த செஞ்சு கொண்டு வந்த திறப்பு. லைட்டுகளை போட்டுறாதீங்க, அவசரப்பட்டு லைட்டுகளை போட்டுறாதீங்க, சத்தம் போட்டுறாதீங்க. ஏன் அவசரத்துக்கு செருப்பை கொண்டு வந்திக்கா? ஏன் நீ அந்த ரூமுக்கு போ. டேய் நீ ரெண்டு பேரும் இந்த ரூமுக்கு போங்க. டேய் நீ அந்த ரூமுக்கு போ. டேய் இது என்னடா செருப்பை கொண்டு வந்தியா?
ஒரு நாளைக்கு வாங்கினா மச்சான்.
டேய் நான் உனக்கு புதுசுன்னு எடுத்து தரேன்டா. போடா டேய் போடா, வெளியே தூக்கி போடுறா. என்னடா இது சாமான் புதுசா இருக்கு. அடே இங்க வாங்கடா டேய். அப்படி முள்ள முள்ளடா இப்படி ஓடி வாரீங்க சல்லானு எரும மாடு ஆட்டம். வாங்கடா வாங்கடா, இந்த இருக்குடா. பாடுறா அது நூறு வாங்கிக்க. We good. டேய் வணக்கத்துல போடு.
தொண்ணூத்தேழு.
எனக்கு என்ன ஐம்பது விழுந்துக்கு. ஆ சரி நம்ம அறுபத்தஞ்சு ஹோட்டல் விடுவானே. டேய் உனக்கு எத்தனைடா ஹோட
எனக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு.
மச்சான்? உனக்கு?
ஏன்னா பார்த்து கேட்டு ஒரு தொண்ணூத்தாறு.
டேய் உனக்கு
எனக்கு ஒரு எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு காணுமாடா உனக்கு? டேய் உனக்கு?
எனக்கு ஒரு தொண்ணூத்தி ஏழை போடும்.
வர்றியா? வச்சு விட்டா சரி. ஏ ஏ போங்கடா போறோம். என்ன இன்றைக்கு மாட்டினோம் சம்பல் தான் ஏற்கனவே இதாக தான் இருக்குது. தெரிந்தானே நீ வா சரி வா, நேரம் ஆயிட்டு படிப்போம். படி படிக்காம பின்னி இல்லை.
என்னடா பாம்பு தவளையை முழுங்கின மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறீங்க?
அது இல்லை சார், அது வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாமெல்லாம் வரமா தான் இருக்குது. ம் இருங்க வார். எல்லாரும் வந்து நல்ல மார்க்ஸ் தான் எடுத்துக்கிறீங்க. ஆனால் வந்து அது எப்படிடா எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரே மார்க்ஸே எடுத்துக்கிறீங்க? ஆ அது என்னமோ தெரியல. ஏன் பேனையில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, இல்லாட்டி நான் எழுதுனையில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு தெரியல. எல்லாம் வெட்டி கொத்தி வச்சுக்குது. நான் கனவுல வேற நான் ரைட் பண்ணனா இல்லாட்டி அது என்னன்னு தெரியல. எல்லாமே மாறிக்குது. சரி, எல்லாமே உங்களோட புத்தி கேத்த புத்தி கட்டின மாதிரி நல்லா செஞ்சுக்கிறீங்க, எல்லாமே நல்லா செஞ்சுக்கிறீங்க. ஆனால் அந்த தம்பி வீட்டுக்கு வெளியால் சிசிடிவி வார்னிங்னு சொல்லி அடிச்சுக்கிறாங்க ஃபோட்டோ, எல்லாருக்கும் தெரியுமா?
வேற வழி இல்லை சார். வீட்டை எரிஞ்சா எவ்வளவு அடி விழுந்து தெரியுமா சார்? அதனால தான் சார் இந்த கறி கொண்டு காட்டணும் நாங்க. இவன் தான் இவன் தான் அந்த கறி ஐயா சொன்னான்.
உங்களுக்கு வேணா இது வேணா களவு இல்லாமல் இருக்கலாம். நாம் ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு பொருளை எடுக்கிறது தான் களவு அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். அதுதான் களவுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அது இல்லை. வீட்டில் நாம் யா எந்த வீட்லேயுமே அனுமதி இல்லாமல் ஒரு வீட்டுக்குள்ளே போனாலே அது களவு தான். உங்கள் வயசில் நீங்கள் அதெல்லாம் செஞ்சிட்டீங்க. ஏன்னா சின்ன வயசு, எதை வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் நீங்கள் செஞ்சிட்டீங்க. ஆனால் இதுக்கு பிறகு வாழ்க்கையில் கிரவுண்டுக்கு வெளியால் நிற்கிற பிளேயராக ஆயிக்காமல் கிரவுண்டுக்குள்ளே உள்ள விளையாடுற பிளேயராக இருங்க. வெற்றி தோல்விங்கிறது வந்து அது சகஜம். ஆனால் கிரவுண்டுக்கு வெளியால் நின்று கையை தட்டிட்டு இருக்கிற கூட்டத்தில் நீங்கள் எப்போவுமே இருந்துடாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொன்னால் நீதி நேர்மைங்கிற விஷயத்த நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டில் எடுங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படிப்பில் வந்து முன்னேறலாம்.
சார் எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க சார், நாங்கள் இனிமேல் இப்படியெல்லாம் செய்ய மாட்டோம் சார். உமா அப்பா என்னென்ன சொல்லுவாங்கன்ட்டு எங்களுக்கு பயத்திலேயே அப்படி செய்ய வந்துட்டு சார். என்ன சார் செய்யற, சினிமாவில் பார்த்து பார்த்து அதெல்லாம் களவில்லைண்டே எங்களுக்கு அந்த ஒரு உணர்வு ஒன்று வந்துட்டு சார். என்ன சார் செய்யறது, இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம் சார், மன்னிச்சிடுங்க சார்.
நான் மன்னிக்கிற அளவுக்குலாம் நீங்கள் பெரிய தப்பு செய்யலை.
புரியுதா? நீங்கள் எப்போ ஒரு தப்பை நீங்கள் உணர்ந்துட்டீங்களோ அப்போவே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கெல்லாம் நான் மன்னிக்கணும்னு அவசியம் இல்லை. உண்மையில ஒரு மனுஷன் ஒரு தப்பை உணர்ந்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் வேறு லெவலுக்கு போயிடுவீங்க. சரியா? கண்டிப்பாக இதே முயற்சியை இதே மைண்ட் செட்டை உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. ஓகே.